உரத்த சிந்தனை வாசக எழுத்தாளர்கள் சங்கம் சார்பில் சிறந்த நூல்களுக்கு ஆடிட்டர் N R K வழங்கும் பரிசுத்தொகை, விருதுகள் மற்றும் கல்வி நல உதவித்தொகைகள் வழங்கும் விழா சென்னையில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. சென்னை ஸ்ரீராம் சமாஜத்தின் தலைவர் ஆடிட்டர் N R K தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் திரைப்பட இயக்குனர் கே பாக்யராஜ் நம் உரத்த சிந்தனை கல்லூரி சிறப்பிதழை வெளியிட முதல் பிரதியினை சாவித்ரி ஃபவுண்டேஷன் நிறுவனர் ஆடிட்டர் ஜே பாலசுப்ரமணியன் பெற்றுக்கொண்டார்.
நான் வந்து கிருஷ்ண கிருஷ்ணா சொன்னாலும் தெய்வங்களை எல்லார்ட்டையும் பார்க்கறேன். அதனால தான் ஃபோனில் பேசும்போது கிருஷ்ண கிருஷ்ணா எல்லார்ட்டையும் சொல்கிறது. That is a fact of the case. Anyway, wish you all the best for everything.
ஆறு வருஷம் முன்னாடி டெல்லியில் நானும் ஒரு ஹோட்டல் தங்கியிருந்தேன். இப்போ பாக்யராஜ் சாரும் பூர்ணிமா அவங்களும் அவங்க அதே ரோலை வேறு ரூமில் தங்கியிருந்தாங்க. அவர் வந்து அவர் பிஸியாக பேசியிருந்தாரு. மேடம் தனியாக அந்த மேடம் போய் ரூமில் போய் பார்த்து என்னோட நம்பர் வாங்கிட்டு வந்துட்டேன். நாலு வருஷமாக ட்ரை பண்ணுறேன். ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, அஞ்சு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மொபைல் நம்பர் அடிப்பேன். அடிக்கவே எடுக்க மாட்டாரு.
ஜெய்வி அவர்கள் சொன்னார்கள் ரொம்ப அழகா, போனை எடுங்க போனை எடுங்கன்னா பாக்யராஜ் சார் காதுல அது படம் எடுங்க படம் எடுங்கன்னு விழுந்ததுனால அவர் தொடர்ந்து படம் எடுத்துட்டு இருந்தார். அதனால வந்து அவருடைய போனை எடுத்திருக்க மாட்டாருன்னு. நம்ம உரத்த சிந்தனை உதயம் ராம் அவர்கள் அறிமுகத்துல சொன்னாரு, இதெல்லாம் உறுப்பினர் இல்லாதவற்றை கட்டுரை நூல்கள் ஒரு பெரிய பண்டில் கொடுத்துட்டு அவர் சொன்ன மாதிரி எல்லாருமே தெரிந்தவர்கள் தான். ஆனா ஒரே ஒரு கருத்து சொன்னார், நீங்க வந்து இந்த கட்டுரையெல்லாம் படிங்க, இது நம்ம ஆளு அப்படின்னு மனசுல இருக்கக்கூடாது அப்படின்னார்.
பத்து எழுத்தாளர்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட நூல்களுக்கு பணமுடிப்பும் விருதுகளும் வழங்கப்பட்டன. சிறந்த நூல்களை தேர்ந்தெடுத்த நடுவர்கள் இயக்குனர் திரு பிரபாகர், தொலைக்காட்சி செய்தி வாசிப்பாளர் திரு விஜயகிருஷ்ணன், கவிக்கோ திரு துரைவசந்தராசன், கலைமகள் ஆசிரியர் கீழாம்பூர் திரு சங்கரசுப்பிரமணியன் ஆகியோர் நூல்களின் சிறப்பை பற்றி பேசினர். நிகழ்ச்சியில் தொடர்ந்து உரத்த சிந்தனையின் அறம் செய்ய விரும்பு திட்டத்தின் கீழ் பத்து மாணவர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது.
வருவதல்ல கவிதை, நெஞ்ச கனத்தால் வருவது கவிதைன்னு சொல்றாங்க.
இந்த இரண்டு புத்தகங்களையும் தேர்வு செய்வதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக உரத்த சிந்தனைக்கு என்னுடைய நன்றி.
சிறப்பான அந்த எழுத்தாளர்கள் கூட்டத்துக்கு தலைமை வகிக்கிற ஆடிட்டர் அவர்களுக்கு, கிருஷ்ணமூர்த்தி சார் அவர்களுக்கும், அப்புறம் சிறப்பாக அந்த விழா நடக்குதுன்னா அது உரத்த சிந்தனை.
நிகழ்ச்சியில் எழுத்தாளர் திரு பட்டுக்கோட்டை பிரபாகர், உரத்த சிந்தனையின் தலைவர் திருமதி பத்மினி பட்டாபிராமன், பொதுச் செயலர் திரு உதயம்ராம் உட்பட பலர் பங்கேற்று சிறப்பித்தனர்.